துலாம் ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் டிசம்பர் ஆகிய இரண்டு மாத பலன். துலாம் ராசிக்கு பாக்கியாதிபதியாகிய புத பகவான் துலாம் ராசியிலேயே இருந்து இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ரம் அடைந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை துலாத்திலேயே இருந்து பலன் தருகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லோரும் பார்த்து திகைக்கும் அழகும் முகப்பொலிவும் வசீகரமும் உண்டாகும் நேரம். முகத்தில் ராஜகலை தாண்டவம் ஆடும் நேரம். சுறுசுறுப்புடன் செயல்படும் நேரம். சொத்துகள் விற்று பெரும் பணம் கிட்டும் நேரம். தந்தையின் மூலம் பண உதவி கிட்டும் நேரம். தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்கள் பரம்பரையிலேயே யாரும் சம்பாதிக்காத பணத்தை சம்பாதித்து செல்வச் செழிப்பு மிக்கவராக உருவாகும் நேரம். பட்டிமன்றங்களில் பேசுபவராக இருந்தால் புகழ்கொடி நாட்டும் நேரம். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனை வந்து பின்பு சரியாகும். அரசியலில் ஈடுபாடு உள்ளவராக இருந்தால் அந்த துறையிலே முன்னேற்றம் காணும் நேரம். பதவியும் பட்டமும் கிடைக்கும் நேரம். இந்த காலகட்டம் ஒரு சக்கரவர்த்தியைப் போல் வாழ வகை செய்வார் புத பகவான். ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புத பகவான் விருச்சிக ராசியில் இருந்து இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பலன் தருகிறார். உடலும் மனமும் வலிமை அடையும் நேரம். வாழ்க்கை ஆடம்பரமாகவும் ஆரவாரமாகவும் செல்லும் நேரம். கோடிகளில் முதலீடு செய்து பணத்தை குவிக்கும் நேரம். சிறிய அளவில் வியாபாரம் செய்பவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் வியாபாரம் செய்து பணத்தை அள்ளும் நேரம். சிலர் பெரிய தொழில் அதிபர் ஆகும் நேரம். இல்லறம் இனிமையாகவும் குடும்பம் மகிழ்ச்சியானதாகவும் அன்பும் நிறைந்ததாக மகிழ்ச்சியுடன் செல்லும் நேரம். இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேல் புத பகவான் தனுசு ராசியில் இருந்து பலன் தருகிறார். புத பகவான் அருளால் பிரகாசமாகவும் அழகுடனும் திகழும் நேரம். கண்களில் அருள் பார்வையும் சாந்தமும் கருணையும் பொங்கி வழியும் நேரம். முத்துமாலையும் சரடும் வாங்கி மகிழும் நேரம். இந்த காலகட்டத்தில் உங்களிடம் அற்புத திறமை வெளிப்படும்.
எதையெல்லாம் விரும்புகிறீர்களோ அதையெல்லாம் கிடைக்க வழி செய்வார் புத பகவான். ஆன்மீக சிந்தனை அதிகம் ஆகும். சிலர் சிவனின் திருவடியை பற்றிய வண்ணம் இருப்பார்கள். சிலர் பெருமாளின் திருவடியை பற்றிய வண்ணம் இருப்பார்கள். துளாராசிக்கு நாலுக்கும் ஐந்துக்கும் உடைய சனி பகவான் கும்பராசியில் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வக்கர நிவர்த்தியாகி கும்பராசியில் இருந்து பலன் தருகிறார். இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் தயவால் உங்கள் அறிவு மிகவும் ஆழமாக அமையும். உங்கள் அறிவின் முன்னே பலரும் தலை குப்புற விழ செய்வார் சனி பகவான். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சமாளித்து வெற்றி காண்பீர்கள். கணவன் மனைவிக்குள் அவ்வப்போது சிறு சிறு பூசல்கள் வந்து சமாதானம் ஆகும். குழந்தைகள் முன்னேற்றத்திற்காக செலவுகள் செய்து குழந்தைகளை உயர்வுக்கு கொண்டு வர முயலும் நேரம். தாயின் அன்பு உங்களுக்கு கிட்டும். எல்லோரிடமும் அன்பாகவும் இன்முகத்துடன் பழகுதல் இன்றியமையாதது. துலா ராசிக்கு லாபாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியில் இருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பலன் தருவார். பின்பு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசியில் இருந்து பலன் தருகிறார். பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தனுசு ராசியில் இருந்து பலன் தருவார். கணவன் மனைவி இருவரிடமும் ஒரு புரிதல் இருக்கும். இல்லறம் இனிமையாக அமையும். நரம்பு தளர்ச்சி தோன்றி பின்பு சரியாகும். பொருளாதாரத்தில் வலிமை உடையவராக திகழ்வீர்கள். செய்யும் தொழிலில் சாதனை படைக்கும் காலம். தொழில் தனக்கென தனித்திறமையை வெளிக்காட்டும் நேரம். பணப்பெட்டி முழுவதும் பணம் நிரம்பி வழியும் நேரம். சொந்தமாக மாட மாளிகை விரும்பிய வண்ணம் அமைத்து கொள்ளும் நேரம். எல்லோர் மனதையும் கவரும்படி நடந்து கொள்வீர்கள். பொறுப்பும் கடமையும் நிறைந்தவராக திகழ்வீர்கள். சொந்தமாக நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். ஆன்மீகத்தின் மீது பற்றுதல் அதிகம் ஆகும் நேரம். தனக்கு எல்லாம் நடப்பது இறை அருளால் தான் என்பதை புரிந்து இறைவனுக்கு நன்றி சொல்லும் நேரம். இவரின் பிரச்சனைகள் அனைத்தையும் அரசு தீர்த்து வைக்கும். துளாராசிக்கு ரெண்டு ஏழு கூடைய செவ்வாய் பகவான் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விருச்சிக ராசியில் இருந்து பலன் தருகிறார். உங்களின் இன்பத்திற்கும் வாழ்விற்கும் வேண்டிய வகைகள் அனைத்தையும் எந்த குறையும் இல்லாமல் கிடைக்க செய்வார் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அருளால் தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். என்ன செய்தால் செல்வம் ஈட்ட முடியும் என்ற ரகசியத்தை புரிய வைப்பார் செவ்வாய் பகவான். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு தோன்றி பின்பு மாறும். குழந்தைகளுக்கு வேண்டியவைகள் அனைத்தும் செய்து மகிழும் நேரம். ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேல் செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து பலன் தருவார். இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்து கொள்பவர்களின் மனைவி நல்ல அழகு உள்ளவர்களாக அமைவார்கள். உங்கள் மனைவியின் வருகை உங்களுக்கு யோகத்தை தரும். இல்லறம் இனிமையாக அமையும் நேரம். தொழிலில் வியாபாரத்தில் அபாரமான வளர்ச்சி உண்டாகும். எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். துலா ராசிக்கு பத்தாம் இடமான கடக ராசியில் குரு பகவான் இருந்து பலன் தருகிறார். இந்த காலகட்டத்தில் உடல் பருமன் ஆகக்கூடும், கவனம். தொழிலில் சிறு சிறு சிக்கல் வரும், பின்பு அது சரியாகும். எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் குரு பகவான் வக்கிரம் அடைந்து பலன் தருவார். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்பு குரு பகவான் மிதுன ராசியை இருந்து பலன் தருவார். குரு பகவான் அருளால் தொழிலில் வளர்ச்சியை தரும். எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் குரு பகவான் வக்ரம் அடைந்து பலன் தருவார். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்பு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பலன் தருவார். குரு பகவான் அருளால் தொழிலில் வளர்ச்சியை தரும். கடவுள் பக்தி முன்பு இருந்ததை விட அதிகம் ஆகும் நேரம். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். தனது முன்னேற்றத்தில் கவனமாக இருந்து சாதிக்கும் நேரம். சுக்கிர பகவான் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் துலா ராசியில் இருந்து பலன் தருகிறார். எதையும் சாதிக்கும் திறமை மேலோங்கும்படி செய்வார் சுக்கிர பகவான். எந்த ஒரு வேலையையும் எந்த ஒரு செயலையும் செய்யும் முன் ஆராய்ந்து புத்திசாலித்தனத்துடன் செய்து வெற்றியை அடையும் நேரம். மன உறுதியுடன் செயல்பட்டு சாதிக்கும் நேரம்.
யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது புரிந்து செயல்படும் நேரம். மதிப்பும் மரியாதையும் புகழும் அடையும் நேரம். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விருச்சிக ராசியில் இருந்து பலன் தருவார். மயக்கம் தரும் பொருட்கள் மீது ஈர்ப்பு அதிகம் ஆகும் நேரம். கவனம். உங்களின் விருப்பையும் வெறுப்பையும் வெளிக்காட்டாமல் நடந்து கொள்ள வேண்டிய நேரம். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேல் தனுசு ராசியில் இருந்து பலன் தருவார் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த மனிதராக வாழ ஆசைப்படுவீர்கள். சந்தர்ப்பம் நல்ல விதத்தில் அமையும். உங்கள் திறமையாலும் உழைப்பாலும் உயர்வை அடையும் நேரம். பெரிய மனிதர்களின் உதவி உங்களுக்கு கிடைத்து உயரும் நேரம். துளாராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பராசியில் ராகு பகவான் இருந்து பலன் தருகிறார். படிக்கும் மாணவர்களுக்கு பின்னடைவு வரலாம். மனம் சஞ்சலம் உண்டாகும். அவ்வப்போது உடல் நலம் குறையலாம். எல்லாம் பின்பு சரியாகும். குழந்தைகள் மூலம் வருத்தம் உண்டாகி சரியாகும். துலா ராசிக்கு பதினொன்னாம் இடமான சிம்மத்தில் கேது பகவான் இருந்து பலன் தருகிறார். எதையும் சமாளிக்கும் புத்திசாலித்தனத்தை தருவார் கேது பகவான். உங்கள் மனதுக்கு சரியென்று பட்டதை செய்து மகிழும் நேரம். பணவரவு கூடுதலாக கிடைக்கும்படி செய்வார் கேது பகவான். மனித உடலினுள் பல கோடிக்கணக்கான செல்களாகிய அணுக்கள் ஒன்று சேர்ந்து மனித உடலில் இருந்து உயிர் பிரியாமல் நிலைத்து நிற்க வழிவகை செய்கின்றன. இந்த அணுக்கூட்டங்களை, அதாவது அனைத்து செல்களையும் ஒருங்கிணைத்து அபூர்வ சக்தியை உருவாக்க ஒருமுகப்படுத்த வேண்டும். அதற்கு மந்திர மொழி ஒன்றால் தான் ஒருமுகப்படுத்த முடியும். அந்த மந்திர மொழியானது பரம்பொருள் ஆகிய சிவபெருமானை தொட்டு பின்பு பேராற்றலாக உருப்பெற்று அது திரும்ப நம்மை வந்து அடையும். அந்த சக்தியை கொண்டு எதையும் சாதிக்கலாம் என சித்தர்கள் கூறுகிறார்கள். சிவபெருமானின் மந்திரத்தை தினம் நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யவும். ஓம் தத் புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.